யாரை ஏமாத்துறீங்க? டோட்டல் ஃப்ராட்ஸ். பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த ஒரு கும்பல். ஊழல்ல ஊறி போய் எல்லா பணத்தையும் நீங்க சுருட்டின்னு இருக்கீங்க. அப்படி இருக்கிறத மக்களை திசை திருப்பதற்காக பேசுறீங்க. கனிமொழி என்னைக்கு உண்மை பேசியிருக்காங்க? பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த ஒரு கும்பல். அந்த கும்பல் மக்களிடையே பொய்யை வந்து நேரேட்டிவா செட் பண்ண நினைக்கிறாங்க. அதுல கனிமொழி வந்து பின் பின்னால் போகக்கூடிய வரல. நாலாயிரம் கோடி சென்னை மழைநீர் வடிகாலுக்கு பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த மந்திரியே சொல்றாரு ஃபார்ட்டி டூ பர்சன்ட் தான் செலவாயிருக்குன்னு. அப்ப நாலாயிரம் கோடியில மீதி ஃபிஃப்டி எயிட் பர்சன்ட் என்ன பண்ணீங்க? இல்ல துரைமுருகன் எவ்வளவு அரசாங்கத்துக்கு இது கொடுத்தாரு சாண்டு, ஆனா மொத்த செலவு எவ்வளவு? இதுல இடியோட அபிடவிட் இருக்கு. ஊழல்ல ஊறி போய் எல்லா பணத்தையும் நீங்க சுருட்டின்னு இருக்கீங்க. அப்படி இருக்கிறத மக்களை திசை திருப்பதற்காக கனிமொழி வந்து நீங்க தான் சொன்னீங்க இளம் விதவைகள், இன்னைக்கு விதவைகளை இன்னும் அதிகமா உருவாக்குறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கு திமுக அரசாங்கம். ஏங்க, தமிழ்நாட்டுல இளம் விதவைகள் அதிகமா இருக்காங்க சொன்னாங்க. ஆமா, அத அது இளம் வித விதவைகள் அதிகமா இருக்கிறதுக்கு காரணம் டாஸ்மாக்னு சொன்னாங்களா? ஆட்சிக்கு வந்த உடனே நாங்க வந்து முத முதல்ல மதுவை ஒழிச்சிடுவோம்னு சொன்னாங்களா? அவங்கள மதுவை ஒழிச்சிட்டியான்னு கேள்வி கேட்டதுக்கு அப்புறம் இதை கேளுங்க. மாண்புமிகு பிரதமரா மோடி அவர்கள், இது முதலமைச்சராக மோடி அவர்கள் இருந்த பொழுது மாநிலத்தின் நிதி ஆதாரங்களை அதிகரிக்கணும்னு சொன்னார். நாங்க வந்ததுக்கு அப்புறம் பத்து பர்சன்ட் கூட்டியிருக்கோம் சார். தேர்ட்டி டூ, இன்னும் சொல்ல போனா டோட்டல் அலோகேஷன்ல டெவல்யூஷன் ஆஃப் ரெவன்யூல டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். அதாவது thirty two percent devolution of revenue to ஸ்டேட்ஸ்ன்னு இருந்ததை ஃபார்ட்டி டூ ஆக்கியிருக்கு. அப்ப அதிகரிச்சிருக்காரு. ஊழல்ல ஊறி போய் எல்லா பணத்தையும் நீங்க சுருட்டின்னு இருக்கீங்க. அப்படி இருக்கிறத மக்களை திசை திருப்பதற்காக பேசுறீங்க. சரி, ஒரு ஆர்கியூமெண்ட், தமிழ்நாடு வந்து அதிகமாக கான்ட்ரிபியூட் பண்றோம்னு பேசுறீங்க. தமிழ்நாட்டுல எந்த மாவட்டங்கள் அதிகமாக கான்ட்ரிபியூட் பண்ணுது ரெவன்யூ வருவாய்க்கு? கோயம்புத்தூர், திருப்பூர், சென்னை.
கையை மட்டும் நீட்டு, தலையை உள்ள விடாத.
சரி, இப்போ இந்த மூணு மாநிலத்தை சேர்ந்தவர்கள், மூணு மாவட்டங்களை சேர்ந்தவர்கள் எங்க ஊர்ல கலெக்ட் பண்ற ரெவன்யூ முழுக்க இங்க தான் செலவு பண்ணணும், வேற மாவட்டத்துக்கு பண்ணக்கூடாதுன்னு பேசினா அரசாங்கம் ஏத்துக்குமா?
Right, okay. ஷோல்டர் அமுக்காத, கை மேலே எடுத்து தலை.
யாரை ஏமாத்துறீங்க? டோட்டல் ஃப்ராட்ஸ் இந்த காங்கிரஸ், டிஎம்கே, கம்யூனிஸ்ட். நீங்க ஊதாரித்தனமா செலவு பண்றது வந்து ஊழல்ல வந்து மக்கள் பணத்தை கொள்ளையடிக்கிறது. அதுக்கப்புறம் மத்திய அரசாங்கம் வஞ்சித்ததா பார்லிமெண்ட்டிலே நிதியமைச்சர் கேட்டிருக்காரு, நான் என்ன பண்ண முடியும் சட்டப்படி சொல்லுங்க. பண்ண முடியாது.
ஃபினான்ஸ் கமிஷன் என்ன ரெக்கமெண்டேஷனோ அதை ஒரு இம்மி கூட மத்திய அரசாங்கம் மாற்றி செய்ய முடியாது. ஆகவே தேர்தல் நேரத்தில் திருட்டுத்தனமாக மக்கள்கிட்ட பொய்யான கருத்துக்கள் கொண்டு போகணுங்கிறதுக்காக காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் அண்ட் கழகங்கள் இந்த மாதிரி பேசி கொண்டிருக்காங்க. நீங்கள் ஊடக நண்பர்கள் உண்மையை மக்களுக்கு எடுத்து சொல்லணும்னு கேட்டுங்க.
சார் இந்த சார் இந்த கூட்டணியில வந்து அதிமுக வந்து என்ன நிலைப்பாடு எடுக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? எடப்பாடி.
இங்கே இருங்க, அதை நீங்கள் கேட்க வேண்டியது யார்கிட்ட? எடப்பாடியார்கிட்ட கேட்கணும்.
இந்த தேர்தலில் கூட்டணி இல்லாம பாஜக வந்து முதல் முறையா.
அப்படி இல்லையே, ரெண்டாயிரத்தி பதினாலுல இந்த பிரதான ரெண்டு கட்சியும் இல்லாமல் பிஜேபி போட்டியிட்டு நைன்டீன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் ஓட்டு வாங்கியிருக்கு. அதனால ஏற்கனவே நாம் போட்டியிட்டு இருக்கோம். இப்பொழுது எங்களோட வரக்கூடியவர்களோடு இணைந்து பாரதிய ஜனதா கட்சி போட்டி. திருச்சி சிவா அவர்கள் என்ன இப்ப அவர் பேசுறாருன்னு கூட எல்லாரும் சொல்றாங்க. திருச்சி சிவா அவர்கள் அப்ப ஏர்போர்ட்டுக்கு வர்றாரு. அப்ப அவர் சொல்றார், இதுவே நாங்க செஞ்சிருந்தா we would have tom tommed, இதை பெரிய இதுவா நாங்க வந்து பறைசாற்றி இருப்போம். அவ்வளோ பெரிய மாநிலத்துக்கான நிதி ஆதாரங்களை அதிகரிக்கின்ற ஒரு முயற்சியை மோடி அவர்கள் அரசாங்கம் மேற்கொண்டிருக்கீங்க அப்படின்னு அவர் ஏர்போர்ட்டை நாளைக்கு அவர் வெரிஃபை பண்ணிக்கலாம் நீங்க. அந்த அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சீனியர் லீடர் அவர் சொல்றார், இது ஒரு பெரிய விஷயம் மாநில அரசாங்கத்தினுடைய நிதி ஆதாரங்களை அதிகரிக்கிறது. சரி, மாநில ஜிஎஸ்டி, ஸ்டேட் ஜிஎஸ்டி, டிஎன்ஜிஎஸ்டி முழு தொகையும் மாநிலத்துக்கு தானே வருது. சென்ட்ரல் சிஎஸ்டி தான் சென்ட்ரல், மாநில சிஎஸ்டி யாருக்கு வருது? மாநிலத்துக்கு வருது. அந்த நிதியெல்லாம் என்ன பண்றீங்க? ஏன்னா நீங்க